தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? உங்களது ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு குரு வராரு. நல்லதுதான். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். தனுசு குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். ஜோதிட கணக்கீடுகளின்படி ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள குரு பகவான் மே 15, 2025 அன்று அதிகாலை 2:30 சுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் 18, 2025 சனிக்கிழமை அன்று இரவு 9:39 மிதுன ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 5, 2025 அன்று பிற்பகல் 3:38 மிதுன ராசிக்கு வருகிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு ராசி மற்றும் நான்காவது வீட்டின் அதிபதி ஆவார். இதுவரை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் 7ஆம் இடத்திற்கு வருகிறார். பணியிடத்தில் எதிர்பார்த்த மேன்மைகள் வரும். என்றாலும் சிலருக்கு அயல்ப நாட்டு வாய்ப்புகள் கைநழுவிப் போகலாம். கவலை வேண்டாம், அது உங்களின் நன்மைக்காக இருக்கலாம். இப்பொறுப்புகளில் நேரம் தவறாமை முக்கியம். திருமண உறவு இனிமையாக இருக்கும். உங்களுக்கும் உங்களின் வாழ்க்கை துணைக்கும் இடையே இருந்த சச்சரவுகள் குறைந்து அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி இடம் பிடிக்கும். பலகால கனவுகள் நிறைவேறும். குரு பெயர்ச்சி 2025 உங்களுக்கு நன்மை பயக்கும். உங்கள் வருமானத்தில் அதிகரிப்பு மற்றும் உயர்வை காணலாம். உங்கள் முடிவெடுக்கும் திறன் நன்றாக இருக்கும். எந்த தொழில் செய்தால் அதிலும் நல்ல வெற்றியை பெறலாம். அலுவலகத்தில் உங்கள் செல்வாக்கு மேலோங்கும். அதே சமயம் புதிய பொறுப்புகளும் அதிகரிக்கும். வேலைகளை திட்டமிட்டு நேரம் தவறாமல் செய்து முடிப்பது முக்கியம். மேலும் நீங்கள் மூன்றாம் நபர் விஷயத்தில் தலையிட வேண்டாம். ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகம் உள்ள குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக தனுசு ராசியின் ஒன்பதாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக தனுசு ராசியின் ராசியை, ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். அதாவது தகப்பனர் சாணம், உடல் சாணம் மற்றும் தைரிய ஸ்தானத்தை பார்க்கிறார். இது மிகவும் சிறப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த குருபார்வை உங்கள் ராசியில் பதிவது விசேஷம். இந்த அமைப்பு உங்களுக்கு உன்னதமான பலன்கள் அதிகரிக்கும் காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் செயல்களில் நிதானமும் வாக்கில் இனிமையும் முக்கியம். இந்த குரு பெயர்ச்சியினால் உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். சிலருக்கு தள்ளிப்போன திருமணம் கூடி வரும். அரசுத்துறையினருக்கு செல்வாக்கு உயரும். பணியிடத்தில் புதிய பொறுப்புகளும் அதனால் ஆதாயமும் வந்து சேரும். இந்த குரு பெயர்ச்சியால் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தாங்கள் செய்யும் தொழிலில் பிரச்சனைகள் குறையும். என்றாலும் புதிய ஒப்பந்தங்களில் அவசரம் வேண்டாம். பிறர் கட்டாயத்திற்காக முதலீடு செய்வதை தவிர்க்கவும். அரசியலில் உள்ளவர்களுக்கு ஆதரவு நிலைக்கும். சிலருக்கு திடீர் பொறுப்புகள் திக்குமுக்காடச் செய்யும். பல வகையில் நன்மைகள் உண்டானாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு கழுத்து, முதுகு, அடிவயிறு, இடுப்புப் பகுதியில் உபாதைகள் வரலாம். இக்குல தெய்வ வழிபாடு அவசியம். அக்டோபரில் குரு எட்டாவது வீட்டிற்குச் செல்லும்போது நீங்கள் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவங்களை அனுபவிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையிடமிருந்து சில நல்ல செய்திகளை பெறலாம். ஆனால் உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். மேலும் எதிரிகளின் பலம் அதிகரிக்கும். என்றாலும் பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை. வக்ர காலகட்டத்தில் குரு மீண்டும் டிசம்பரில் ஏழாவது வீட்டிற்குள் நுழைவார். தற்போது திருமண உறவுகளில் பரஸ்பர நல்லிணக்கம் இல்லாததால் தொந்தரவு ஏற்படலாம் மற்றும் வியாபாரத்திலும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குரு பெயர்ச்சியை பொறுத்தவரை இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் மற்றும் கணிப்புகள் பொதுவானவை. மேலும் இந்த மாதிரி பெயர்ச்சி பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம்.